நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். V3 தோழமைகள் டெலிகிராம் சேனலில் வாரம் வாரம் வியாழக்கிழமான இரவு 7 மணிக்கு myv3ads application தொடர்பான நேரடி கலந்தாய்வு நடத்திக்கிட்டு வரோம். இதில் myv3ads உறுப்பினர்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நாம் பகிர்ந்துக்கிட்டு வரோம். இப்போ இருக்கிற சூழலில் நிறைய நபர்களுக்கு myv3ads company திரும்ப வந்து நடக்குமா நடக்காதா, எம்டி அவர்கள் வெளியில் வருவாங்களா வரமாட்டாங்களா, நம்ம வேலட்டில் இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அல்லது ஒரு பேமெண்ட்டாக கிடைக்குமா அல்லது தவணை முறையில் கிடைக்குமா, எப்போ கிடைக்கும், எம்டிக்கு பெயில் கிடைக்குமா கிடைக்காதா, இப்படி பல வகையான கேள்விகளோடு நம்ம தினம் தினம் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு, எம்டி வருவாரா, எம்டியினுடைய தகவல் என்ன அப்படின்னு பல வகையான யூடியூப் சேனல் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். பல வகையான நண்பர்கள் பல எதிர்மறையான கருத்துக்கள் சொல்கிறாங்க, அதையும் நம்ம கேட்டுக்கிட்டு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே நீதிமன்றம் ஒரு முடிவை கட்டாயம் சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ யார் சொல்லக்கூடிய செய்திகளையும் உண்மை அப்படின்னு நாம் நம்பிட முடியாது. ஏன்னா நீதிமன்றத்தின் கையில் தான் இருக்குது. நிறுவனத்துக்கு எந்த மாதிரியான தீர்ப்பு கொடுக்கணும், மக்களுக்கு எந்த மாதிரி பயன் கொடுத்துருக்குறாங்க, பயன் கொடுக்கல, மறுபடியும் நிறுவனம் நடத்தும் போது இந்த மாதிரியான கண்டிஷன்லாம் வச்சு தான் நீங்கள் நடத்தணும் அப்படின்ற மாதிரியான எந்த தீர்ப்பை கொடுத்தாலையும் அது நீதிமன்றமே தவிர வேறு யாரும் அதற்கு உண்டான சரியான பதிலை சொல்லிடவே முடியாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது நமக்குள்ள சில நபர்களுக்கு சில சந்தேகம் இருக்கும். ஸோ இந்த நேரடி கலந்தாய்வை வச்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியாத சில விஷயங்களை வெளியில் இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லலாம். அவங்க ஆல்ரெடி மார்க்கெட்டிங் பண்ணியிருக்கலாம் அல்லது ஒரு ஸ்டோர் வச்சுருக்கலாம், அவங்களுடைய அனுபவங்களை இதில் சொல்லலாம். சில நபர்களுக்கு தெரியாத விஷயங்களை நமக்கு தெரிந்த விஷயங்களை இந்த நேரடி கலந்தாய்வில் சொல்லலாம். இந்த லைவு வந்து எதுக்கு அப்படின்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய சந்தேகங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி நம்மளுடைய கருத்துக்களை பரிமாற்றம் செய்வதற்கு மட்டுமே. மற்றபடி நாம் இதில் ஒன்றும் பெருசாக அப்டேட் எல்லாம் நம்மளுக்கு எதுவுமே கிடையாது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய சந்தேகங்கள் என்ன, சார் இப்படி இருக்குது, இது என்ன பண்ணலாம், இப்படி என்ன பண்ணலாம், இப்படி சொல்கிறாங்களே, இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி நமக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்துக்கள் பரிமாற்றம் தான். அதனால் விருப்பம் உள்ளவங்க வந்து கலந்துக்கலாம், சரிங்களா? அது இன்றைக்கி லைவே வைக்க முடியாத ஒரு சூழல் தான். இருந்தாலும் இவ்வளோ நாள் ரன் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம ரெகுலராக வச்சுக்கிட்டு இருந்தேன், இப்பயும் வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ பிரச்சனை என்னும்போது வைக்கல அப்படின்னு சொன்னால் இவங்களும் வைக்கல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசுவாங்க. நம்ம உறுப்பினர்களும் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க, வாரம் ஒரு நாள் ஒரு மணி நேரம் சரி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக நிறைய நபர்கள் வைங்க சார், யார் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக மட்டும்தான் இந்த லைவு வைக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க வாங்க, ஈவினிங் 7 மணிக்கு சந்திக்கலாம். நீங்கள் இந்த லைவில் கலந்து கொள்வதற்கு உண்டான லிங்க்கை வந்து வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி V3 தோழமைகள் மற்றும் வெற்றி பயணம் அப்படின்ற 2 டெலிகிராம் சேனல் இருக்குது. அதில் வேணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் myv3ads தொடர்பான செய்திகள் மட்டுமே போடப்படும். அந்த 2 டெலிகிராம் சேனலோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பயன்படுத்திக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.